வள்ளி வள்ளி வந்தான் வடிவேலந்தான் புள்ளி வைத்து புள்ளி போட்டான் புது கோலந்தான் தான் சொல்லித்தர சொல்லி கேட்டு தினமும் சொல்லி தந்த சிந்து பாடினான் வள்ளி இன்ப வள்ளி என்று தினமும் முல்லை சாரம் கொண்டு சூடினான் சொல்லால் சொல்லாதது காதல் சொல்லில் இல்லாதது கண்ணால் உண்டானது கைகளோடு இன்னால் ஒன்றானது வண்ணப்பூ வஞ்சுப்பூ வாய்வெடித்த வாசப்பூ அன்பத்தேன் இன்பத்தேன் கொட்டுமா இந்த பூ சின்ன பூ போகும் கண்ணிப்பூ வண்டுதான் வந்துதான் தட்டுமா என்னை மீண்டும் கொஞ்ச தூ தேகம் தண்ணில் நானும் என்னம்மாழல் வாங்கியது அம்மம்மா அப்பப்பா இன்பம் தரும் பானங்கள் என்றைக்கும் இன்றைக்கும் தித்திக்கும் மங்கை நீ கங்கைனி வெண்ணிலவின் தங்கை நீ உன்னைத்தான் கண்கள் சந்திக்கும் எந்தன் ஜீவன் கொஞ்சம் தேவன் உன்னை வேறே வேறு இங்கு யாரும் இல்லையே வள்ளி வள்ளி வந்தான் வடிவேலந்தான் புள்ளி வைத்து புள்ளி போட்டான் புது கோளம்